ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்து போட்டது. ஸோ ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி நான் பாவாடை தவணி கட்டியிருக்கிறேன். ஸோ எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது பாருங்க. ஸோ நான் ஒரு ஆள் எடுக்கிறதுனாலே தெரியல. ஃபஸ்ட் டைம் நான் இது போட்டிருக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக நான் போட்டேன். ஸோ சின்ன வயசில் நிறைய வாட்டி போட்டிருக்கிறேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் 15 வருஷம் கிட்ட ஆகிட்டுருக்கோம் நான் இது போட்டு. அப்புறமா இப்போ தான் நான் போட்டிருக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். திட்டாதீங்க, நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைன்னா கூட சொல்லிடுங்க. ஓ எப்படி இருக்குது? எனக்கு வந்து புதுசாக தெரியுது. நிறைய இதில் ஷார்ட்ஸ் எல்லாம் விட்டுருக்கிறேன் நான். அந்த ஷார்ட்ஸ்லாம் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஏதோ ஒரு செட் பண்ணி போட்டுக்கினேன் நான். எனக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. இது ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கிறதுனால ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. ஷார்ட்ஸ்லாம் எடுத்திருக்கிறேன், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்குது. கரண்ட் வேறு ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ கட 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 கடன்னு சொல்லிட்டு நம்ம ரீல்ஸ்லாம் பண்ணிட்டோம். இப்போது போயிட்டு நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் உங்களை பார்க்குறேன். Bye bye. அதே நிலைமைக்கு வந்தாச்சு, பழைய கெட்டப்லேயே வந்துட்டோம் நம்ம. நான் டைம் ஆகுதுன்ட்டு என்ன பண்ணிட்டேன், கட கடன்னு நம்ம ரீல்ஸ்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் கடையிலேயே வந்து உக்காந்துட்டேன். சங்கி மங்கி கொண்டை போட்டுட்டு வந்து உக்காந்துட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே வேர்க்கிறோம். ஸோ மேலே ஃபேன் இல்லை, இன்னும் வந்து லைன் ஃபேனுக்கு கொடுக்கலன்றதுனால நம்ம டேபிள் ஃபேன் வச்சு வச்சு உக்காந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு காற்று வராது. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஸோ எல்லா வேலையும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஈவாவும் வேலைக்கு போயிட்டாரு. நான் மட்டும்தான் கடையில் உக்காந்துக்கிறனால கடை கடைன்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு ஸோ கடைக்கு வந்துட்டேன். கரெக்டாக 1 மணிக்கு சாத்திட்டு லஞ்சுக்கு போகணும் இல்லையா? கொஞ்ச நேரம் கடை சாத்திட்டு லஞ்சுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துன்னு மறுபடியும் வந்து கடை திறக்கணும். ஏன்னா ஸ்கூல் டைம் தான் நமக்கு கடை வந்து ஓப்பனில் இருக்கணும் இங்கே. அதனால் வந்து கொஞ்ச நேரம் ஒரு 1/2 அன் ஹவர் தான் உட்காருவேன். அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து கடை திறக்கணும். ஏன்னா கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் தானே நம்மளால் வந்து முன்னேற்சிக்க முடியும். ஸோ அப்படியே உக்காந்துட்டு தூக்கம், எனக்கு தூக்கமாக வரும், படுக்கலாமா அப்படின்னு இருக்கும். தூக்கம் சுக்கம், சரி கொஞ்ச நேரம் பொறுத்து திறக்கலாம், திறக்க முடியாது. ஏன்னா அந்த டைமில் தான் சாரி கடைக்கு ஆள் வந்துட்டாங்க. ஸோ தூக்கமாக வரும், எனக்கு தூங்கவே முடியாது. எதனால தூங்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கடை திறந்தா சரி ஒரு 300 ரூபா 400 ரூபா நமக்கு அந்த டைமுக்கு வியாபாரம் ஆகும். நம்ம அந்த தூக்கத்தை விட்டுட்டோம்னா அந்த கடை வியாபாரமே போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் கடை திறந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடை திறந்து உக்காருவேன். சில கொஞ்சம் நம்ம கடனெல்லாம் வந்து எல்லாமே வந்து முடிஞ்சிட்ட பிறகு தான் நமக்கு ரெஸ்ட்டே கிடைக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். இப்ப நான் மட்டும் கஷ்டப்படுறது இல்லாமல் வீவாவும் கஷ்டப்படுறது இல்லையா என் கூட, அதை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ என் கூட சேர்ந்துட்டு அவரும் கஷ்டப்படுறாரு. ஸோ எப்படிலாம் இருந்தார், நல்லா சந்தோஷமாக இருந்தார். இப்போ நம்ம தனியாக வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அதனால் வந்து நேற்று கூட ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான், எனக்கு என்னன்னு தெரியல ஷானு, ஒரு மாதிரியா இருக்குது, எனக்கு மனசெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தார். அதான் நான் சொன்னேன், நான் இருக்கிற வரைக்கும் நீ ஏன் கஷ்டப்படுற, நான் உன்னை கஷ்டப்பட்டு கூட உன்னை காப்பாற்றிட வேண்டாம், நீ கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லும்போது, அப்போது நீ என்னை காப்பாற்றுவ, நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன்டா, அடி வாங்க போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஓ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் சொன்னது அவராண்ட, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் இப்போதைக்கு கஷ்டப்பட்டால் தான் முடியும், சும்மாவே வீட்டில் உக்காந்துட்டு இருந்தால் முடியாது, போதும் நம்ம ரொம்ப ஜாலியாக இருந்ததெல்லாம், ஊர் சுற்றுனதெல்லாம் அங்கங்கே, ஓ கொஞ்சம் நம்ம ஒரு வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறமா போக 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 நமக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் தீரும், அது வரைக்கும் நம்ம முயற்சி எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கூட சொல்லிட்டு இருந்தேன். நேற்றுலேருந்து என்னன்னு தெரில, அப்படியே ஒரு மாதிரியாகவே இருந்தார் அவர். அவர் கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டப்படுறாரு, மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது அவருக்கு, எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறாரு. ஸோ என்ன ஏதுன்றது எல்லாருமே உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அது போக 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 தான் சரியாகும். கண்டிப்பாக நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க நம்ம சேனலை. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இதே கெட்டப்பில் உக்காந்துட்டேன்னு பார்க்குறீங்க. அதான் நான் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன், இந்த கெட்டப்பில் இருந்தால் மட்டும்தான் நான் கடையில் உக்கார முடியும் நிம்மதியாக. ஸோ நல்லா கஜ கஜ ஜிகு ஜிகுன்னு முடியெல்லாம் அவுத்துட்டுலாம் உக்காந்தா, ஸ்டைலாக உக்காந்தா நம்ம கடையில் உட்கார முடியாது. ஏன்னா நம்ம வச்சுருக்கிறது மல்லிகை கடை, எல்லாருக்கும் தெரியும். அந்த மல்லிகை கடையில் எப்படி உக்காந்தா மட்டும்தான் வேலைக்காகும். நம்ம ஷோவோ ஸ்டைலோ ஃபேஷனோ பண்ணிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. நம்ம என்னதான் மேக்கப் பண்ணிவிட்டு நல்லா பவுடரே அடிச்சிட்டு வந்தாலும் இங்கே உக்காந்தா அந்த மேக்கப்லாம் இருக்காது. ஸோ எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக போயிடும். அதனால் வந்து இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிக்கிறேன். எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு போட்ட உடனே பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. ஓ இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்ம போட்டதுனால வந்து ரொம்ப அழகாகவே இருந்தது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இதை பாருங்க, நம்ம சின்ன வயசுலலாம் இந்த ட்ரெஸ்ஸு போட்டோமே அப்படின்னு. உண்மையாக அந்த ட்ரெஸ் நான் போடும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துச்சு. கல்யாணம் பண்ணி குழந்தையே பிறக்காம இருந்திருக்கலாமே, நம்ம இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டிருப்போமே, மிஸ் பண்ணுறோமே இந்த ட்ரெஸ்ஸுன்னு. இப்போ தான் அது ஒரு சோஷியலாக ஸ்டைலாக ஆகி போயிடுச்சு. பாவாடை தாவணின்றது பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே கட்டுறாங்க அழகாக இருக்கிறதுனால. ஸோ எனக்குமே பார்த்திங்கன்னா நேற்றே விவா சொன்னார், எனக்கு இது கட்டி இது அழகாக இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது என் வீட்டுக்காரருக்காக ஆசையாக இன்றைக்கி கட்டினேன். ஒரு நான் கட்டும்போது அவர் இல்லை, வேலைக்கு போயிருக்காரு. ரீல்ஸ்லாம் பண்ணியிருக்கேன், அதை பார்ப்பார் அவர் கண்டிப்பாக. அவர் வந்து பார்த்தா சொல்லுவார், என்னடி இவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். உங்களுக்குமே அழகாக இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என் சேனல் சப்போர்ட் பண்ணிவிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Okay, bye bye.